ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துருப்பீங்க. நான் பாருங்க கீரை எடுக்க வந்திருக்கிறேன். இங்கே பாருங்க சுக்குடி கீரை, ஃபுல்லாக சுக்குடி கீரை. இவர் தாங்க பெரிய குணத்தூர் பெரிய வியாபாரி கீரைக்காரு. எல்லாம் கீரை அறுத்துட்டு இருக்கிறாங்க. ஏங்க ஆய் சொல்லுங்க,
என்ன பண்றீங்க?
ஆய் சொல்லுங்க,
நிஜமா எடுத்துட்டு இருக்கிறீங்களா?
ஆய் சொல்லுங்கன்னா ஜிம்மா விட்டேன் வந்துட்டார் பாருங்க ஒர்க் ஷாப்புக்காருங்க. ஒரு ஐம்பது ஐம்பது கட்டுங்க உங்களுக்கு.
ஐம்பது ஐம்பது. நானும் இருபது எடுத்துட்டு போறேன்.
சரி, எனக்கு ஒரு ஐம்பது கட்டுங்க.
இன்னைக்கு எனக்கு இருபது ஐம்பதாம்மா.
நாற்பது நாற்பது.
நான் ஒரு மூட்டை காட்டுங்க, நாங்கள் கொண்டு போய் அங்கே ஓட்டுறோம்.
ஆமாம், இன்னைக்கு அமாவாசையில்.
ம்.
ஆமாம் ஆமாம், நீ நீங்கள் வேறு ஐம்பதுன்ட்டு நாற்பது போதும்.
என்னடா எல்லாமே இருபது.
ம் சரி சரி. பாருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு காட்டில் பாருங்க இப்படி அறுத்துட்டு, பாம்பு இருந்தாலும் தெரியாது, பூரான் இருந்தாலும் தெரியாது, எவ்வளோ கஷ்டப்படுறீங்க. கீரை பேரம் பேசுகிறீங்க, பத்து ரூபாய்க்கு கொடுப்பியா அஞ்சு ரூபாய்க்கு கொடுப்பியான்னு பேரம் பேசுகிறீங்க. வந்து அறுக்குங்க, ஒரு நாளைக்கு வந்து அறுங்க காட்டில் வந்து. இந்த இந்த பேரம் பேசுகிறீங்க, ஒரு நாளைக்கு காட்டுக்கு வந்து கீரையை குமிஞ்சு அறுத்தீங்கன்னா தான் தெரியுங்க அந்த கீரையுடைய கஷ்டம் என்னென்னு தெரியும். சில பேரெல்லாம் பேரம் பேச மாட்டாங்க, அவங்களையெல்லாம் நான் சொல்ல வரல, பேரம் பேசுங்க மட்டும்தான் சொல்ல வரேங்க. எல்லாத்தையுமே நீங்கள் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க கமெண்ட்டில், ஆனால் கீரை கீரை வாங்குறீங்க எல்லாமே தப்பாக பேசுறீங்க. தப்பாக எல்லாத்தையுமே பேசலைங்க. உண்மையிலேங்க கீரை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேரம் பேசுகிறாங்க. ரெண்டு கூடி பாஞ்சு ரூபாய்க்கு கொடுப்பியான்னு கேட்குறாங்க. அப்போ என்னென்னா மனசு ரொம்ப வலிக்குது. நம்ம அந்த அளவுக்கு லாபம் அதிகமாக வைக்கிறோமா அப்படிங்கிற அளவுக்கு நம்ம நம்மளுக்கே ஒரு இதாயிருது. ஏன்னா கீரை வந்து என்னென்னா நம்ம சாப்பிட்டா ஆரோக்கியம், நம்ம உடம்பு நல்லா இருக்குது. டாக்டர் வந்து அதிக அளவு கீரை சேர்த்த சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், பேரம் பேசி அந்த கீரையவே நம்ம சாப்பிட மாட்டேங்கிறோம். அதுதான் உண்மைதானுங்க. சொல்லுங்கள், ரைட்டா? ஹாஸ்பிட்டல் போகிறீங்க, ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா ஃபீஸ் போடுறாங்க. உடம்பு சரியில்லை குளுக்கோஸ் இறக்காங்க, ஐயாயிரம் பத்தாயிரம் கேட்குறாங்க. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மெடிக்கல் போகிறீங்க, மாத்திரை முதல்ல இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தாங்க மாத்திரை. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் இல்லாத ஒரு மாத்திரை நம்ம வாங்க முடியாது. உண்மைதானு நான் சொல்கிறது? கரெக்டாக கரெக்டாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இல்லை தப்பாக இருந்தாலும் சரி, நீங்கள் கீரை வாங்குறீங்க எல்லாமே தப்பாக பேசுகிறீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள், ஏதாவது திட்டுங்க. ஏன்னா நான் வந்து கீரை எல்லாத்தையும் நான் சொல்ல வரல, இந்த பேரம் பேசுவாங்க பார்த்தீங்களா, அவங்கள தான் நான் சொல்ல வரேன். என்னென்னா நம்ம கஷ்டம் வந்து அவங்களுக்கு தெரியல. இந்த கீரை வந்து இதில் பயிரிட்டு எவ்வளோ சு பாருங்க, தண்ணி விடணும், உழவு விடணும், குப்பை பாருங்க, குப்பை எல்லாம் சொல்லு அது இதுன்னு போடுறீங்கன்னா குப்பை பாருங்க கொட்டி வச்சுருக்காங்க. இந்த குப்பையெல்லாம் போட்டு அங்கே பாருங்க, அங்கே குப்பை கொட்டி வச்சுருக்காங்க. இயற்கையாக சரி மக்களுக்கு கொடுக்குறதுக்கோசரம் அவங்க பாருங்க இயற்கையாக தான் விளைவிக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து மருந்து போட மாட்டாங்க. இயற்கையாக வந்து கீரை பயிரிட்டு நான் நம்மளுக்கு கொடுக்கலாம். அவங்க என்னம்பாங்க, ஆனால் புண்ணியம் செய்யாட்டி போச்சு, பாவம் பண்ணாது இருந்தால் போது, கீரை கொடுக்கறத அவங்க குழந்தைகளாம் எல்லாம் சாப்பிடுவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம அந்த கீரையினால அவங்களுக்கு எந்த பாதிப்பு வரக்கூடாது அப்படிங்கோசரம் ரொம்ப பாடுபடுறாங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. ஆனால் யாருமே அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. இந்த பேரம் பேசி அஞ்சு ரூபாய்க்கு ஒசரம் பேரம் பேசி கீ நான் வியாபாரத்துக்கோசரம் சொல்லலைங்க. நான் கீரை இல்லைன்னா சோளக்கருது எடுத்து வியாபாரம் பண்ணிடுவேன், இல்லைன்னா தனிக்கேன்னு போட்டு வியாபாரம் பண்ணிடுவேன். கீரைங்கிறது வந்து எனக்கு நானும் சாப்பிடணும், மக்களுக்கும் சாப்பிடணுங்கோசரம் தான் நான் வந்து கீரை வாங்கிட்டு சேல்ஸ் பண்ணுறேங்க. இல்லை கீரை தான் எடுத்து நான் சேல்ஸ் பண்ணி லாபம் சம்பாதிக்கணும்னு இல்லை. எனக்கு எல்லா தொழிலும் தெரியும். ஒரு கம்பெனியில் போய் உட்காந்து தைச்சா கூட வாரம் ஐயாயிரரூவா வந்துடும். உங்களுக்கே தெரியும், நான் கட்டட தொழிலும் கூட போனேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாம் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறீங்க, லைக் பண்ணாதையும் பார்க்குறீங்க. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாயம் பிடிக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, லைக் பண்ணி விடுங்க.